அவங்க செயலுக்கும் அவங்க பேச்சுக்கும் சம்மந்தமே இருக்காது. அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய நட நடைமுறை எல்லாமே கேட்குற மாதிரியே இருக்கும். ஆனால் கீழ்ப்படிதல் மட்டும் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. என்ன சொன்னாலும் அவங்க என்ன சொன்னாங்களோ அது என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அதை மட்டும் செய்வாங்க. இது ஒரு ஸ்பிரிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆண்டு சொல்கிறாரு, பலியை காட்டிலும் கீழ்ப்படிதல் அவசியம். உன் பலி என்னவா இருக்கலாம், நீ நீ ஆட்டை கொடுக்கலாம், ஆட்டை மாட்டை கொடுக்கலாம், இல்லை நீ என்ன வேணால் பலிபீடத்தில் வந்து நீ கொடுத்து விடலாம். ஆனால் கீழ்ப்படி இல்லாத நீங்கள் என்ன தான் யோசிச்சு பாருங்கள். ஒரு தகப்பனுக்கு நீங்கள் என்ன தான் வீடு கட்டி கொடுத்தாலோ கார் வாங்கி கொடுத்தாலோ தகப்பனுக்கு கீழ்ப்படியாத மகனால் ஏதாவது மகிமை இருக்குதா? ஒரு மகிமை இல்லை. அந்த மகனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. முதலாவது தேவ பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு என்ன கீழ்ப்படியணும். வேதம் அப்படியே சொல்லுதுங்க. அதனால் நம்ம கரை தெரியலாத ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை நம்ம செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம விசேஷமானவங்க. இந்த உலகத்தில் நம்மளை கரைப்படுத்தி பிசாசு எப்படியாவது பாருங்க, தங்கம் எவ்வளோதான் மண்ணுக்குள்ளே கடந்தாலும், வைரம் எங்கே பெரிய பெரிய இதில் கடந்தாலும், அதுக்கு உள்ளுக்குள்ளேயே கடந்தாலும் அந்த வைரம் வைரம் தான், அதுக்கு வேல்யூ இருக்குது. ஆனால் அந்த வைரம் உள்ளுக்குள்ளே இருக்க வரைக்கும் அதோடைய வேல்யூ தெரியாது. ஒரு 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 மண்ணுக்குள்ளே தங்கம் இருக்குது, தங்கம் இருக்குது, அது மண்ணுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அதனால் அதுக்கு பிரயோஜனம் இல்லை. அது இருக்கும், மதிப்பு இருக்கும், தங்கம் இருக்குன்னு மதிப்பு இருக்கலாம். ஆனால் அதுக்கு வேல்யூ இல்லை. ஏன்னா அந்த தங்கம் கைக்கு எடுத்து அதை எடுத்தாதான் அது அதோட என்ன மதிப்பு, அதுக்கு எப்படிப்பட்ட மேன்மைங்கிறது தெரியும். தேவ பிள்ளைகளே, அதுதான் சொல்லுகிறேன். மண்ணுக்குள்ளே, உலகம் என்கிற மண்ணுக்குள்ளே ஒரு தேவ புள்ள புதஞ்சிட்டானா அவனுடைய மேன்மை, அவனுடைய அவனுடைய மதிப்பு எல்லாம் அற்று போயிடும். அதனால் நான் சொல்லுகிறேன் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில், ஜெப வாழ்க்கையில், உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையில் இன்றைக்கி நிறைய பேர் என்னென்னா, நிறைய பரிசுத்தவான்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பழைய பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, நீதிமான்கள் இருக்கிறாங்க, கர்த்தருக்காக உத்தமமாய் பரிசுத்தமாய் உண்மையாக இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவ பிள்ளைகளாக இருந்தும் கீழ்ப்படுகிறது இல்லை, உண்மையாக இருக்கிறதில்ல, உத்தமமாக இருக்கிறதில்ல, பாவ பாவத்தை விட்டு மனம் திரும்புறதில்ல. இன்னும் நிறைய இடங்கள்ல பேர் கிறிஸ்துவ பேராக இருக்குது, ஆனால் பட் அவங்க வாழ்க்கை இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளே மாறவில்லை. தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறாரு, மாறாதா சீக்கிரம் வரப்போகிறதுனால ஆண்டவருடைய வருகை தாமதமாக இருக்குது. தாமதம் நினச்சிக்காதீங்க. எல்லாரும் எல்லாரும் வரணும் அவர் சித்தம். அதனால தான் அவர் தாமதமாகிறார். நீங்கள் இன்றைக்கி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தாருன்னா நான் போக முடியுமா? இல்லை பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் முன்னாடி வந்திருந்தா யார் நான் நம்ம நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட நம்ம நேசிக்கிற அநேகர் போயிருக்க முடியாது, ஆண்டோட வருகைக்கு போக முடியாது, ஆயத்தமாக முடியாது. அப்போ ஆண்டவர் தாமதிக்கிறாருன்னா அவருடைய கிருபையினால நம்மளை தாமதிக்கிறார். என்ன கிருபையினால? நம்ம ஆண்டவர் பரலோகராஜ்யத்துக்கு வரணும், என் பிள்ளை வரணும் தான் தாமதிக்கிறார். நிறைய பேர் தாமதமாகனால ஆண்டோட வருகை இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. ஆண்டோட வருகை இல்லை, அவர் நியாயம் தீர்க்க மாட்டார், அவர் கிருபையின் தெய்வம், அவர் இரக்கமுள்ள தெய்வம் நினைக்கிறாங்க. இல்லைங்க, அவர் இந்த பூமியில் இரக்கமுள்ளவராய் தயவுள்ளவராக வந்தார். ஆனால் அவர் எஜமானா உட்காரும் போது, ஒரு நாள் நீதி உள்ள நியாயாதிபதி உட்காரும் போது நம்ம அவர் பதில் சொல்ல முடியாது. கணக்கு நம்ம சொல்கிற இடத்துல இருக்க விருப்பம் உண்மையை சொன்னால். அதனால் சொல்லுகிற ஜாக்கிரதையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மாரநாதா சீக்கிரம் வாரும்.